சுகமானேன் நான் சுகமானேன், சுகமானேன் நான் சுகமானேன். உன் திருரத்தம் பாய்ந்தோட சுகமானேன், உன் திருரத்தம் பாய்ந்தோட சுகமானேன். சுகமானேன் நான் சுகமானேன், சுகமானேன் நான் சுகமானேன். கல்மலை போல் மனக்காயம் என்னை வாட்டியதே, உன் கனிவான பார்வையிலே கரைந்தோடியதே. கல்மலை போல் மனக்காயம் என்னை வாட்டியதே, உன் கனிவான பார்வையிலே கரைந்தோடியதே. சுகமானேன் நான் சுகமானேன், சுகமானேன் நான் சுகமானேன். இருள் சூழ்ந்த வாழ்க்கையிலே போராடினேன், உன்னருள் சேர என் வாழ்வில் மனமாறினேன். இருள் சூழ்ந்த வாழ்க்கையிலே போராடினேன், உன்னருள் சேர என் வாழ்வில் மனமாறினேன். சுகமானேன் நான் சுகமானேன், சுகமானேன் சுகமானேன். கடும் நோயில் நெடும் காலம் உடல் வேதனை, உன் கரம் என்னை தொடும் நேரம் சுகமாகுமே. கடும் நோயில் நெடும் காலம் உடல் வேதனை, உன் கரம் என்னை தொடும் நேரம் சுகமாகுமே. சுகமானே நான் சுகமானே, சுகமானேன் சுகமானேன். இதயத்தின் ஓரத்தில் பெரும்பாரமே, உன் பதம் சேரும் நேரத்தில் குறை தீருமே. இதயத்தின் ஓரத்தில் பெரும்பாரமே, உன் பதம் சேரும் நேரத்தில் குறை தீருமே. சுகமானேன் நான் சுகமானேன், உன் திரு ரத்தம் பாய்ந்தோட சுகமானேன், உன் திரு ரத்தம் பாய்ந்தோட சுகமானேன். சுகமானேன் நான் சுகமானேன், சுகமானேன் நான் சுகமானேன்.
ஜூன் மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை.
முதல் வாசகம். சாலமோனின் ஞானம். அதிகாரம் ஒன்று, இறைவசனங்கள் பதிமூன்று முதல் பதினைந்து முடிய மற்றும் அதிகாரம் இரண்டு, இறைவசனங்கள் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி நான்கு முடிய. சாவை கடவுள் உண்டாக்கவில்லை, வாழ்வோரின் அழிவில் அவர் மகிழ்வதில்லை. இருக்க வேண்டும் என்பதற்காகவே அவர் அனைத்தையும் படைத்தார். உலகின் உயிர்கள் யாவும் நலம் பயப்பவை. அழிவைத் தரும் நஞ்சு எதுவும் அவற்றில் இல்லை. கீழுலகின் ஆட்சி மண்ணுலகில் இல்லை. நீதிக்கு இறப்பு என்பது இல்லை. கடவுள் மனிதர்களை அழியாமைக்கென்று படைத்தார். தம் சொந்த இயல்பின் சாயலில் அவர்களை உருவாக்கினார்.
ஆனால் அலகையின் பொறாமையால் சாவு உலகில் நுழைந்தது. அதை சார்ந்து நிற்போர் இறப்புக்கு உள்ளாவர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
ஆண்டவரே உம்மை ஏத்தி புகழ்வேன், ஏனெனில் என்னை கை தூக்கி விட்டீர். ஆண்டவரே உம்மை ஏத்தி புகழ்வேன், ஏனெனில் என்னை கை தூக்கி விட்டீர். ஏனெனில் என்னை கை தூக்கி விட்டீர். ஆண்டவரே உம்மை ஏத்தி புகழ்வேன், ஏனெனில் நீர் என்னை கை தூக்கிவிட்டீர். என்னை கண்டு என் பகைவர் மகிழ நீர் விடவில்லை. ஆண்டவரே, நீர் என்னை பாதாளத்திலிருந்து ஏறி வர செய்தீர். சாவு குழியில் இறங்கிய எனது உயிரை காத்தீர். ஆண்டவரே உம்மை ஏத்தி புகழ்வேன், ஏனெனில் என்னை கை தூக்கி விட்டீர். ஆண்டவரே உம்மை ஏத்தி புகழ்வேன், ஏனெனில் என்னை கை தூக்கி விட்டீர். ஏனெனில் என்னை கை தூக்கி விட்டீர். இறையன்பரே, ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள். தூயவராம் அவரை நினைத்து நன்றி கூறுங்கள். அவரது சினம் ஒரு நொடி பொழுதுதான் இருக்கும். அவரது கருணையோ வாழ்நாள் முழுதும் நீடிக்கும். மாலையில் அழுகை, காலையிலோ ஆர்ப்பரிப்பு. ஆண்டவரே உம்மை ஏத்தி புகழ்வேன், ஏனெனில் என்னை கை தூக்கி விட்டீர். ஆண்டவரே உம்மை ஏத்தி புகழ்வேன், ஏனெனில் என்னை கை தூக்கி விட்டீர். ஏனெனில் என்னை கை தூக்கி விட்டீர்.
ஆண்டவரே, எனக்கு செவி சாயும், என் மீது இரங்கும். ஆண்டவரே, எனக்கு துணையாயிரும். நீர் என் புலம்பலை களிநடனமாக மாற்றிவிட்டீர். என் கடவுளாகிய ஆண்டவரே, உமக்கு என்றென்றும் நன்றி செலுத்துவேன். ஆண்டவரே, உம்மை ஏத்தி புகழ்வேன், ஏனெனில் என்னை கை தூக்கிவிட்டீர். ஆண்டவரே, உம்மை ஏத்தி புகழ்வேன், ஏனெனில் என்னை கை தூக்கிவிட்டீர். ஏனெனில் என்னை கை தூக்கிவிட்டீர்.
இரண்டாம் வாசகம். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் எட்டு, வசனங்கள் ஏழு, ஒன்பது, பதிமூன்றிலிருந்து பதினைந்து வரை. சகோதரர் சகோதரிகளே, நம்பிக்கை, நாவன்மை, அறிவு, பேரார்வம் ஆகிய அனைத்தையும் மிகுதியாய்க் கொண்டிருக்கிறீர்கள். எங்கள் மேல் நீங்கள் கொண்டுள்ள அன்பும் பெருகிக் கொண்டு வருகிறது. அதுபோல் இந்த அறப்பணியிலும் நீங்கள் முழுமையாய் ஈடுபட வேண்டும். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருள் செயலை அறிந்திருக்கிறீர்களே. அவர் செல்வராய் இருந்தும் உங்களுக்காக ஏழையானார். அவருடைய ஏழ்மையினால் நீங்கள் செல்வராகுமாறு இவ்வாறு செய்தார். மற்றவர்களின் சுமையை தணிப்பதற்காக நீங்கள் துன்புற வேண்டும் என்று நாங்கள் சொல்லவில்லை. மாறாக எல்லாரும் சமநிலையில் இருக்க வேண்டும் என்றே சொல்கிறோம். இப்பொழுது உங்களிடம் மிகுதியாய் இருக்கிறது. அவர்களுடைய குறையை நீக்குங்கள். அவ்வாறே அவர்களிடம் மிகுதியாக இருக்கும்போது உங்கள் குறையை நீக்குவார்கள். இவ்வாறு உங்களிடையே சமநிலை ஏற்படும். மிகுதியாக சேகரித்தவர்க்கு எதுவும் மிஞ்சவில்லை, குறைவாக சேகரித்தவர்க்கும் எதுவும் குறைவுபடவில்லை என்று மறைநூலில் எழுதியுள்ளது அன்றோ? இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம்.
சிறுமி, உனக்குச் சொல்லுகிறேன், எழுந்திடு. மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, வசனங்கள் இருபத்தி ஒன்றிலிருந்து நாற்பத்தி மூன்று வரை. அக்காலத்தில் இயேசு படகேறி கடலை கடந்து மீண்டும் மறுகரையை அடைந்ததும் பெருந்திரளான மக்கள் அவரிடம் வந்து கூடினர். அவர் கடற்கரையில் இருந்தார். தொழுகை கூட தலைவர்களுள் ஒருவரான யாயீர் என்பவர் வந்து அவரை கண்டு அவரது காலில் விழுந்து, என் மகள் சாகும் தருவாயில் இருக்கின்றாள், நீர் வந்து அவள் மீது உம் கைகளை வையும், அப்போது அவள் நலம் பெற்று பிழைத்துக் கொள்வாள் என்று அவரை வருந்தி வேண்டினார். இயேசுவும் அவருடன் சென்றார். பெருந்திரளான மக்கள் அவரை நெருங்கிக் கொண்டே பின்தொடர்ந்தனர். அப்போது பன்னிரு ஆண்டுகளாய் இரத்த போக்கினால் வருந்திய பெண் ஒருவர் அங்கே இருந்தார். அவர் மருத்துவர் பலரிடமும் தமக்கு உள்ளதெல்லாம் செலவழித்தும் ஒரு பயனும் அடையாமல் மிகவும் துன்பப்பட்டவர். அவர் நிலைமை வர வர மிகவும் கேடுற்றது. அவர் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு மக்கள் கூட்டத்துக்கிடையில் அவருக்கு பின்னால் வந்து அவரது மேலாடையை தொட்டார். ஏனெனில் நான் அவருடைய ஆடையை தொட்டாலே நலம் பெறுவேன் என்று அப்பெண் எண்ணிக்கொண்டார். தொட்டவுடனே அவருடைய இரத்தப்போக்கு நின்று போயிற்று. அவரும் தம் நோய் நீங்கி நலம் பெற்றதை தம் உடலில் உணர்ந்தார். உடனே இயேசு தம்மிடமிருந்து வல்லமை வெளியேறியதை தம்முள் உணர்ந்து மக்கள் கூட்டத்தை திரும்பி பார்த்து, என் மேலாடையை தொட்டவர் யார் என்று கேட்டார். அதற்கு அவருடைய சீடர் அவரிடம், இம்மக்கள் கூட்டம் உம்மை சூழ்ந்து நெருங்குவதைக் கண்டும் என்னை தொட்டவர் யார் என்கின்றீரே என்றார்கள். ஆனால் அவர் தம் மேலாடையை தொட்டவரை காணும்படி சுற்றிலும் திரும்பி பார்த்து கொண்டிருந்தார். அப்போது அப்பெண் தமக்கு நேர்ந்ததை அறிந்தவராய் அஞ்சி நடுங்கிக் கொண்டு அவர் முன் வந்து விழுந்து நிகழ்ந்தது அனைத்தையும் அவரிடம் சொன்னார். இயேசு அவரிடம், மகளே, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, அமைதியுடன் போ, நீ நோய் நீங்கி நலமாயிரு என்றார். அவர் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது தொழுகை கூட தலைவருடைய வீட்டிலிருந்து ஆட்கள் வந்து அவரிடம், உம்முடைய மகள் இறந்து விட்டாள், போதகரை ஏன் என்னும் தொந்தரவு செய்கிறீர் என்றார்கள். அவர்கள் சொன்னது இயேசுவின் காதில் விழுந்ததும் அவர் தொழுகை கூட தலைவரிடம், அஞ்சாதீர், நம்பிக்கையை மட்டும் விடாதீர் என்று கூறினார். அவர் பேதுரு, ஜாக்கோப்பு, ஜாக்கோப்புவின் சகோதரரான யோவான் ஆகியோரை தவிர வேறு எவரையும் தம்முடன் வரவிடவில்லை.
அவர்கள் தொழுகை கூட தலைவரிடம் வீட்டிற்குள் சென்றார்கள். அங்கு அமளியையும் மக்கள் அழுது ஓலமிட்டு புலம்புவதையும் இயேசு கண்டார். அவர் உள்ளே சென்று, ஏன் இந்த அமளி, ஏன் இந்த அழுகை? சிறுமி இறக்கவில்லை, உறங்குகிறாள் என்றார். அவர்கள் அவரை பார்த்து நகைத்தார்கள். ஆனால் அவர் அனைவரையும் வெளியேற்றிய பின் சிறுமியின் தந்தையையும் தாயையும் தம்முடன் இருந்தவர்களையும் கூட்டிக் கொண்டு அச்சிறுமி இருந்த இடத்திற்கு சென்றார். சிறுமியின் கையை பிடித்து அவளிடம் தலித்தாகூம் என்றார். அதற்கு சிறுமி, உனக்கு சொல்லுகிறேன், எழுந்திடு என்பது பொருள். உடனே அச்சிறுமி எழுந்து நடந்தாள். அவள் பன்னிரண்டு வயது ஆனவள். மக்கள் பெரிதும் மலைத்து போய் மெய்மறந்து நின்றார்கள். இதை யாருக்கும் தெரிவிக்க கூடாது என்று அவர் அவர்களுக்கு கண்டிப்பாய் கட்டளையிட்டார். அவளுக்கு உணவு கொடுக்கவும் சொன்னார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பிரியமானவர்களே, தத்துவ இயலில் the problem of evil என்றொன்று உண்டு. கடவுள் இல்லை என்பதை நிரூபிப்பதற்காக நாத்திகர்களால் முன்வைக்கப்படும் வாதமே இந்த ப்ராப்ளம் ஆஃப் ஈவில் என்பது. இந்த வாதத்தின் சாரம்சம் இதுதான். கடவுள் என்ற ஒருவர் இருந்தார் என்றால், அந்த கடவுள் மிகவும் நல்லவராகவும் மிகவும் வல்லவராகவும் இருந்தார் என்றால், இந்த உலகில் தீமையும் துன்பமும் இருப்பது ஏன்? கடவுள் இவற்றையெல்லாம் நீக்கியிருக்க வேண்டுமல்லவா? ஆனால் அவை நீக்கப்படவில்லை. எனவே கடவுள் இல்லை என்பதே இந்த வாதம். இந்த வாதமானது முதன் முதலாக கிமு மூன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்த எபிக்கூரஸ் என்ற தத்துவ இயலாளரால், கிரேக்க நாட்டைச் சேர்ந்தவர், இந்த தத்துவ இயலாளரால் முன்வைக்கப்பட்டது. பின்பு ஹியூம், ரசல் போன்ற புகழ்பெற்ற நாத்திகர்கள் இந்த வாதத்தை பிரபலியப்படுத்தினர். நம்மில் ஒரு சிலர் கூட நம் வாழ்வில் துன்பங்களும் தீமைகளும் நடந்தேறும் போது, ஏன் கடவுளே இவையெல்லாம் நடக்கின்றன, கடவுள் என்ற ஒருவர் மட்டும் இருந்தார் என்றால் இப்படியெல்லாம் நடக்குமா போன்ற கேள்விகளை எழுப்பியிருக்கக்கூடும். இன்றைய முதல் வாசகம் இப்படிப்பட்ட கேள்விகளுக்கான பதிலை தருவதாக இருக்கின்றது. சாவை கடவுள் உண்டாக்கவில்லை, வாழ்வோரின் அழிவில் அவர் மகிழ்வதில்லை என்றும், உலகின் உயிர்கள் யாவும் நலம் பயப்பவை, அழிவை தரும் நஞ்சு எதுவும் அவற்றில் இல்லை என்றும் வாசிக்கின்றோம். அதாவது சாவு உட்பட எந்த தீமையும் கடவுளிடமிருந்து வரவில்லை என்று சாலமோனின் ஞான நூலாசிரியர் குறிப்பிடுகின்றார். தீமைகள் அனைத்தும் அலகையின் பொறாமையால் தான் உள்ளே நுழைந்தன என்பதையும் அவர் எடுத்துரைக்கின்றார்.
எனினும் இப்படிப்பட்ட தீமைகள் அலகையின் பொறாமையால் தான் இந்த உலகில் நுழைந்தன என்றாலும் அவற்றை நீக்குவதில் கடவுள் அக்கறை காட்டுகின்றார் என்பதை இன்றைய நற்செய்தி பறைசாற்றுகின்றது. பெரும்பாடுள்ள பெண் பனிரெண்டு ஆண்டுகளாக தன் நோயினால் துன்புற்றதாகவும் இறந்த சிறுமியின் வயது பனிரெண்டு என்றும் மார்க்கு நற்செய்தியாளர் குறிப்பிடுகின்றார். இங்கு பனிரெண்டு என்ற எண் குறிப்பிடத்தக்கது. விவிலியத்தில் பனிரெண்டு என்பது முழுமையின் அடையாளம். நோயும் சாவும் மனிதர்களை முழுமையாக பாதிக்கின்றன என்ற செய்தியை இங்கு காண கிடைக்கின்றது. இவை மனிதர்களது வாழ்வை முழுமையாக பாதித்தாலும் அவை கடவுளின் பரிவிரக்கத்தாலும் அன்பாலும் வெற்றி கொள்ளப்படக்கூடியவையாக இருக்கின்றன என்ற செய்தியையே இறைமகன் இயேசு நோயினால் துன்பப்பட்ட பெண்ணை நலமாக்கியதன் மூலமும் இறந்த சிறுமியை உயிர்ப்பித்ததன் மூலமும் கற்றுத்தருகின்றார். அன்பிற்குரியவர்களே, நம் வாழ்வில் தீமைகளும் துன்பங்களும் பிரச்சனைகளும் அதிகமாக இருக்கும்போது ஏன் இவையெல்லாம் நடைபெறுகின்றன என்ற கேள்வியை கேட்டோம் என்றால் பல வேளைகளில் விரக்தி மனப்பான்மையும் நம்பிக்கையின்மையும் தான் நம்மில் தழைத்தோங்கும். இதற்கு மாறாக இப்படிப்பட்ட துன்பங்களையும் தீமைகளையும் எவ்வாறு எதிர்கொள்வது என்னும் கேள்வியை எழுப்பினோம் என்றால் அவற்றை எதிர்கொள்வதற்கான சரியான முயற்சிகளை மேற்கொண்டோம் என்றால் நமக்காக உதவி செய்ய கடவுள் காத்து கொண்டிருக்கின்றார் என்ற உண்மை நமக்கு தெரிய வரும். இன்றைய இரண்டாம் வாசகத்தில் நம் தீமைகளையும் துன்பங்களையும் சரியான முறையில் எதிர்கொள்வதற்கான ஒரு வழியை புனித பவுல் நமக்கு கற்றுத்தருகின்றார். பிறருடைய துன்பங்களை கண்ணுற்று அவர்களுக்கு உதவி செய்ய முனைந்தோம் என்றால் நம் துன்பமும் தீமையும் தானாகவே குறைய ஆரம்பிக்கும் என்பதே புனித பவுல் சுட்டிக்காட்டக்கூடிய வழியாக இருக்கின்றது. பிரி பிரிவினைகள், பிளவுகள், கூடா ஒழுக்கம், சிலை வழிபாடு போன்ற தீமைகளில் மூழ்கி கிடந்த மூழ்கி கிடந்தது கொரிந்து நகர திரு அவை. கொரிந்து நகர திரு அவையில் இருந்தவர்களிடம் அன்று ஏழ்மையாக இருந்த எருசலேம் திரு அவையின் நிலையை புனித பவுல் எடுத்து கூறி அவர்கள் எருசலேம் திரு அவைக்கு உதவி செய்ய வேண்டும் என்று புனித பவுல் அழைப்பு விடுக்கின்றார். இப்பொழுது உங்களிடம் மிகுதியாக இருக்கிறது, அவர்களுடைய குறையை நீக்குங்கள் என்று புனித பவுல் கூறுவது இதையே சுட்டிக்காட்டுகிறது. இத்தகைய பணியையே அவர் அறப்பணி என்றும் சொல்லுகின்றார்.
பிறரது துன்பங்களை கண்ணுற்று அவர்களுக்கு உதவி செய்வது எப்படி என்று சிந்திக்கும் போது நம் சுயநல நாட்டங்களை தேடி ஓடி தீமையில் மூழ்கி நம் துன்பத்தை அதிகமாக்கிக் கொள்கிற தன்மை நம்மில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும் என்பது உண்மைதானே. ஜெபம். இறைவா, உம் துணையோடு எந்த துன்பத்தையும் எவ்வளவு பெரிய வேதனையையும் நாங்கள் வெற்றி கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையை எமக்கு தாரும். ஆமேன்.
நீர் தொட்டால் நான் குணம் பெறுவேன், உன் கைப்பட்டால் நான் உயிர் பெறுவேன். நீர் தொட்டால் நான் குணம் பெறுவேன், உன் கைப்பட்டால் நான் உயிர் பெறுவேன். அருள் தாரும் இயேசுவே, என்னை நலமாக்கும் தெய்வமே. அருள் தாரும் இயேசுவே, என்னை நலமாக்கும் தெய்வமே. நீர் தொட்டால் நான் குணம் பெறுவேன், உன் கைப்பட்டால் நான் உயிர் பெறுவேன். ஆண்டு பல காலமாக ஆறாத நோயினிலும், ஆண்டு பல காலமாக ஆறாத நோயினிலும் உன் நாடி தொட்டு நலம் பெற சக்தி தந்த வல்லவரே, உன் நாடை தொட்டு நலம் பெற சக்தி தந்த வல்லவரே, நீர் தொட்டால் நான் குணம் பெறுவேன், உன் கைப்பட்டால் நான் உயிர் பெறுவேன். ஆயனில் ஆடுகளாய் ஆயிரம் பேரிருந்திடினும், ஆயனில் ஆடுகளாய் ஆயிரம் பேரிருந்திடினும், ஒன்றிரண்டாய் பலுகச் செய்தே உணவூட்டி மகிழ்ந்தீரே. ஒன்றிரண்டாய் பலுகச் செய்தே உணவூட்டி மகிழ்ந்தீரே. நீர் தொட்டால் நான் குணம் பெறுவேன், உன் கைப்பட்டால் நான் உயிர் பெறுவேன். நீர் தொட்டால் நான் குணம் பெறுவேன், உன் கைப்பட்டால் நான் உயிர் பெறுவேன். அருள் தாரும் இயேசுவே, என்னை நலமாக்கும் தெய்வமே. அருள் தாரும் இயேசுவே, என்னை நலமாக்கும் தெய்வமே. நீர் தொட்டால் நான் குணம் பெறுவேன், உன் கைப்பட்டால் நான் உயிர் பெறுவேன்.